விழுப்புரத்தில் சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்ட நிலையில் திடீர் சாரல் மழை அப்பகுதியை குளிர்வித்தது. வண்டிமேடு, கீழ்பெரும்பாக்கம், முண்டியம்பாக்கம், திண்டிவனம், கூட்டேரிப்பட்டு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சாரல் மழை பெய்ததால் வாகன ஓட்டிகள் மழையில் நனைந்தவாறு பயணித்தனர். ஓசூர் சுற்றுவட்டாரத்தில் கொட்டி தீர்த்த கனமழையால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. தேன்கனிக்கோட்டை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த சாரல் மழையால் ஆங்காங்கே மழைநீர் தேங்கிய நிலையில் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர். தென்காசி அருகே கதண்டு வண்டு என கூறப்படும் விஷவண்டு கடித்ததில் முதிய தம்பதி உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சீவநல்லூர் பகுதியைச் சேர்ந்த லட்சுமணன் மகராசி தம்பதி கோவிலில் அன்னதானம் சாப்பிடச் சென்றபோது அங்கிருந்த தென்னை மரத்தில் இருந்த கூடு கலைந்து கதண்டு வண்டு கடித்ததாக கூறப்படுகிறது. லட்சுமணன், மகராசி உள்ளிட்ட ஐந்திற்கும் மேற்பட்டோரை வண்டு கடித்த நிலையில் தம்பதி சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தனர்.
அவிநாசியில் ரெட் டாக்ஸி ஓட்டுநர்களுக்கும் உள்ளூர் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் இடையே மோதல் உருவாகும் சூழல் ஏற்பட்டது. கோவை சேலம் தேசிய நெடுஞ்சாலை சந்திப்பு பகுதியில் ஆன்லைனில் புக் செய்யாத பயணிகளை ரெட் டாக்ஸி ஓட்டுநர்கள் ஏற்றிச் செல்வதால் ஆட்டோ ஓட்டுநர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் டாக்ஸி ஓட்டுநரை ஆட்டோ ஓட்டுநர் தாக்கியதாக கூறப்படும் நிலையில் டாக்ஸி ஓட்டுநர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக ஏற்கனவே விசாரணை நடத்திய பேக்கரியில் சிபிஐ அதிகாரிகள் மீண்டும் விசாரணை மேற்கொண்டனர். கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நள்ளிரவில் அஜித்குமாரை அழைத்துச் சென்ற தனிப்படை காவலர் சங்கரமணிகண்டன் திருபுவனத்தில் உள்ள பேக்கரியில் தேநீர் வாங்கி கொடுத்ததாக கூறப்படும் நிலையில் அங்குள்ள சிசிடிவி ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. இந்நிலையில் இரண்டாம் முறையாக பேக்கரிக்கு சென்ற சிபிஐ அதிகாரிகள் கடை உரிமையாளரிடம் முப்பது நிமிடங்கள் விசாரணை மேற்கொண்டனர்.
கரூர் மாவட்டம் மாயனூரில் ரயில்வே கேட்டில் திடீர் பழுது ஏற்பட்டதால் கேட்டை திறக்க முடியாத நிலை ஏற்பட்டது. பள்ளி, கல்லூரி மாணவர்கள், பணிக்குச் செல்பவர்கள் உள்ளிட்டோர் தண்டவாளத்தை கடக்க முடியாமல் கடும் அவதிக்குள்ளாகினர். பொறுமை இழந்தவர்கள் மூடப்பட்ட கேட்டை பாதியளவு தூக்கிவிட்டு கடந்து சென்றனர். பின்னர் ஆபத்தை உணராமல் வாகனங்கள் ரயில் பாதையை கடந்து செல்லும் நிலை ஏற்பட்டது. இதனால் கரூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலை ஓரத்தில் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளையொட்டி அக்கட்சி சார்பில் சென்னை வளசரவாக்கத்தில் கபடி போட்டி நடைபெற்றது. பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த எட்டு அணிகள் பங்கேற்ற நிலையில் வலசை அம்பேத்கர் அணி கோப்பையை வென்றது. இரண்டு நாட்கள் நடந்த கபடி போட்டியினை ஏராளமானோர் கண்டு ரசித்தனர்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் கவரிங் நகையை அடகு வைத்து இரண்டு லட்சம் ரூபாய் மோசடி செய்த தம்பதி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ராயநல்லூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு விளக்குடியைச் சேர்ந்த ஜெயசுந்தரம் அங்கையர்கனி தம்பதி இரண்டு பவுன் தங்க நகையை அடகு வைக்க வந்தனர். அந்த தங்க நகையில் மாற்றம் தெரிந்ததால் சந்தேகப்பட்ட ஊழியர்கள் பரிசோதனை செய்ததில் அது கவரிங் என தெரியவந்தது. ஏற்கனவே அவர்கள் கடந்த மூன்றாம் தேதி அடகு வைத்த ஐந்து சவர நகையும் போலியானது என்பதும் உறுதி செய்யப்பட்டது. இந்நிலையில் புகாரளித்த நிலையில் தம்பதியை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
தெலுங்கானா மாநிலம் சூர்யாபேட்டையில் தங்க நகைக்கடையின் பின்புறம் துளையிட்டு பதினேழு கோடி ரூபாய் மதிப்பிலான பதினெட்டு கிலோ தங்க நகைகளை மர்ம நபர்கள் கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். கடையின் சிசிடிவியையும் ஆஃப் செய்துவிட்டு கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்றியுள்ளனர். இந்நிலையில் நகைக்கடைக்கு அருகில் உள்ள சிசிடிவி பதிவுகளை கைப்பற்றிய காவல்துறை மோப்பநாய் உதவியுடன் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளது. இந்திய கிரிக்கெட் வீரர் சர்ப்ராஸ் கான் பதினேழு கிலோ எடை குறைந்துள்ளதாக இன்ஸ்டாகிராமில் தனது புகைப்படத்துடன் பதிவிட்டுள்ளார். இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரின் இந்திய அணியில் சர்ப்ராஸ் கான் இடம்பெறுவார் என பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவருடைய உடல் எடை தடையாக அமைந்தது. இதனை கருத்தில் கொண்டு கடினமாக உழைத்து குறைந்த நாட்களில் பதினேழு கிலோ எடையை குறைத்து காட்டியுள்ளார் சர்ப்ராஸ் கான். உள்ளூர் முதல் தர கிரிக்கெட் போட்டியில் பல்வேறு சாதனைகளை படைத்தாலும் உடல் எடையால் தடைபட்ட வாய்ப்பை எடை குறைப்பு மூலம் மீட்டெடுப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உணவு ஒவ்வாமை காரணமாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாகுவின் உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ளது. எழுபத்தைந்து வயதுடைய நேத்தன்யாகுவிற்கு உணவு ஒவ்வாமையுடன் நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் குடல் அழற்சி ஏற்பட்டதாக தெரிகிறது. தற்போது சிகிச்சை பெற்று வரும் அவர் மருத்துவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் அடுத்த மூன்று நாட்களுக்கு வீட்டிலிருந்து பணியாற்றுவார் என பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
டிஎன்பிஎஸ்சி குரூப் போர் தேர்வுக்கான உத்தேச விடைப்பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. விஏஓ, இளநிலை உதவியாளர் உள்ளிட்ட மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஐந்து காலி பணியிடங்களுக்கு கடந்த பனிரெண்டாம் தேதி குரூப் போர் தேர்வு நடைபெற்றது. இதற்கான உத்தேச விடைப்பட்டியலை தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது. இதில் ஆட்சேபனைகள் இருந்தால் தகுந்த ஆதாரங்களுடன் வரும் இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள் அதிகாரப்பூர்வ இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
சேலம் பழைய பேருந்து நிலையம் அருகே தவெக மாநில கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அப்போது மேடையில் பேசிய அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த், இன்னும் எட்டு மாதங்களில் விஜய் முதலமைச்சர் ஆவார் என நம்பிக்கை தெரிவித்தார். இதனிடையே திடீரென மழை பெய்ததால் கூட்டத்தில் இருந்த தொண்டர்கள் நாற்காலிகளை குடைகளாக மாற்றினர். முன்னதாக தவெக கொடி பாடலுக்கு பெண் தொண்டர்கள் நடனமாடியது கவனம் ஈர்த்தது.
சென்னை கொளத்தூரில் காயங்களுடன் பெண் ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை வில்லிவாக்கத்தில் டெய்லர் கடை நடத்தி வரும் சரஸ்வதி என்பவர் கொளத்தூர் பகுதியில் வீடு வாடகைக்கு எடுத்து வசித்து வந்தார். இந்த நிலையில் அவரது வீட்டிலிருந்து துர்நாற்றம் வீசியதை அடுத்து அக்கம்பக்கத்தினர் காவல்துறைக்கு தகவல் அளித்தனர். வீட்டின் கதவை உடைத்த போலீசார் காயங்களுடன் இறந்து கிடந்த சரஸ்வதியின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர்.
கொடைக்கானலில் சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் பிரதான சாலைகளில் காட்டெருமைகள் கூட்டமாக முகாமிடுவதால் சுற்றுலா பயணிகள் அச்சமடைகின்றனர். பசுமை பள்ளத்தாக்கு, தூண்பாறை, குணா குகை உள்ளிட்ட சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் பிரதான சாலைகளின் நடுவிலும் சாலை ஓரங்களிலும் கன்றுக்குட்டிகளுடன் காட்டெருமைகள் உலவுகின்றன. ஒரு சில வாகன ஓட்டிகள் கடந்து செல்லும் நிலையில் பலர் அச்சமடையும் நிலை தொடர்வதால் வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை எழுந்துள்ளது.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் சுற்றுவட்டார பகுதிகளில் முப்பது ஆண்டுகளாகவே சிறுநீரகம் விற்பனை நடைபெற்று வருவதாக அதிர்ச்சி தகவல் கிடைத்துள்ளது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக சிறுநீரகத்தை விற்ற ஒருவர் நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சியிடம் பகிர்ந்த பகீர் தகவலில் வறுமையில் இருப்பவர்களை கண்டறிந்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கு இடைத்தரகர்கள் சிறுநீரகத்தை பெற்று மோசடி செய்ததாக குற்றம் சாட்டியுள்ளார்.
எப்போ கொடுத்தீங்க? யாருக்கு
நான் முப்பது வருஷம் முன்னாடி கொடுத்தேன்.
யாருக்கு கொடுத்தீங்க? என்ன
நான் கோயம்புத்தூர்ல காளப்பட்டி ஒரு ஒரு கொடுத்தேன்.
என்ன மருத்துவமனையில?
அப்போ ராமகிருஷ்ணா மருத்துவமனை கோயம்.
நீங்க எவ்வளவு வாங்கிட்டீங்க?
நான் முப்பதாயிரம் வாங்கினேன். முப்பது வருஷமா கணக்கெடுத்தா ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே இருக்குங்க.
ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மூதாட்டியுடன் சிலர் அடிதடியில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது. அஞ்சுகம் என்பவருக்கும் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கும் தண்ணீர் பிடிப்பதில் பிரச்சனையான நிலையில் அடிதடியாக மாறியுள்ளது. இதைத் தொடர்ந்து இரு தரப்பினரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய நிலையில் போலீசார் வழக்கு பதிவு செய்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் மருத்துவமனையிலேயே அஞ்சுகத்துடன் தகராறில் ஈடுபட்ட எதிர்த்தரப்பினர் மோதலில் ஈடுபட்டனர்.